பட் அன்பார்ச்சுனேட்டா குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி குறுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கிளப்பின விஷயம் என்ன அப்படின்னா ஹர்ஷதீப் டிராப் அவுட் ஆனதான். ஹர்ஷதீப் பதிலா ஏன்பா வந்து ஹர்ஷித் ராணா சேர்த்தீங்க அப்படின்னு. ஆனா இதுலயுமே வந்து சூரியகுமார் யாதவ் ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. அதாவது நூத்தி ஐம்பது சிக்ஸ் அடிச்ச பிளேயர் அப்படின்ற ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. இந்த சாதனை பட்டியல்ல சூரியகுமார் யாதவ் ஐந்தாவது இடத்துல இருக்காரு. நம்பர் ஒன் பிளேஸ்ல வந்து நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா இருக்காருங்க. ரெயின் சேவ்ஸ் ஆஸ்திரேலியா அப்படிதான் சொல்லணும். மழை மட்டும் வரல அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியை நம்ம சூப்பரா ஜெயிச்சிருப்போம். ஏன்னா Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா ஃபேன்ஸ் எல்லாமே வந்து செம்ம கடுப்பா இருப்பீங்க, எனக்கும் தெரிஞ்சுங்க. ஏன்னா நானும் வந்து மேட்சை ரொம்ப சூப்பரா பார்த்துட்டு இருந்தேன். கண்டிப்பா போற ரேஞ்சை பார்த்தா இந்தியா வந்து செம்மையா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சேன். பட் அன்பார்ச்சுனேட்டா குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி குறுக்க இந்த மழை வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுருச்சுங்க. ஆக்சுவலி ஒரு சூப்பரான மேட்ச் தான். பட் அன்பார்ச்சுனேட்டா நம்மளால இதை ஜெயிக்க முடியல. ஆக்சுவலி இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கிளப்பின விஷயம் என்ன அப்படின்னா ஹர்ஷதீப் டிராப் அவுட் ஆனதான். ஹர்ஷதீப் பதிலா ஏன்பா வந்து ஹர்ஷித் ராணா சேர்த்தீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கோட தான் இந்த ஒரு போட்டி அப்படின்றது ஸ்டார்ட் ஆச்சு. இந்தியா ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாங்க, செம்மையான ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். சுபம் கில் ஒரு பக்கம் பொளந்து கட்டினாரு, இன்னொரு பக்கம் அபிஷேக் சர்மா அவருடைய பிளேயிங் பத்தி நம்ம சொல்லவே வேணாம். மனுஷன் எங்க இறங்கினாலும் அது ஆஸ்திரேலியாவா இங்கிலாந்தா நியூசிலாந்தா அதெல்லாம் இல்ல, நம்ம கேம் ஆடுறது அப்படின்ற மாதிரி வழக்கம் போல ஒரு செம்மையான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து அவுட் ஆனாரு. அதை தொடர்ந்து வந்த கேப்டன் சூரியகுமார் யாதவும் தன்னோட பங்குக்கு விளாசினாருங்க. அவருடைய ட்ரேட்மார்க் ஷாட் எல்லா ஷாட்டையும் அடிச்சாரு. ரெண்டு சிக்ஸ், வேற லெவல் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்த அந்த சமயத்து தான் வந்து நைன் பாயிண்ட் ஃபோர் ஓவர்ஸ்ல நைன்டி செவன் ஃபார் ஒன்னுங்க. செம்மையான ரன் ரேட்ல போயிருந்துச்சு மேட்ச். பட் இந்த குறுக்க இந்த மழை வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுருச்சுங்க. சரி, நம்ம கூட வந்து ஆஸ்திரேலியா மாதிரியான பிச்சு மழைலாம் வந்து ஈஸியா சரி பண்றாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். பட் அவங்களாலே அதை வந்து பண்ண முடியல. மழை தொடர்ந்து வந்ததால அந்த போட்டி அப்படின்றது கைவிடப்பட்டிருக்குங்க. ஆனா இதுலயுமே வந்து சூரியகுமார் யாதவ் ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. அதாவது நூத்தி ஐம்பது சிக்ஸ் அடிச்ச பிளேயர் அப்படின்ற ஒரு சாதனையை பண்ணியிருக்காரு. இந்த சாதனை பட்டியல்ல சூரியகுமார் யாதவ் ஐந்தாவது இடத்துல இருக்காரு. நம்பர் ஒன் பிளேஸ்ல வந்து நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா இருக்காருங்க. இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த ஒரு மேட்ச்ல நடந்தது. லிட்ரலி சொல்லணும் அப்படின்னா ரெயின் சேவ்ஸ் ஆஸ்திரேலியா அப்படிதான் சொல்லணும். மழை மட்டும் வரல அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியை நம்ம சூப்பரா ஜெயிச்சிருப்போம். ஏன்னா ஆல்ரெடி ஒன் டே சீரீஸை வந்து ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்னு நம்ம வந்து தோத்துருந்தோம். அதுவே வந்து இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாமே வந்து செம்ம அப்செட்டா இருந்தோம். பட் இந்த ஒரு போட்டி அப்படின்றது வந்து செம்ம ஆரவாரமா ஸ்டார்ட் ஆச்சு. செம்ம பதிலடி கொடுக்க போறப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் அன்பார்ச்சுனேட்டா மழை வந்துருச்சு. ஸோ இந்த ஒரு எக்ஸைட்டிங் மேட்ச் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம Chithirai One Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.